மாண்புமிகு மக்கள் முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஸ்ரீரங்கம் தொகுதிக்கென சிறப்பாக செயல்படுத்திய எண்ணற்ற திட்டங்கள். கோவில் நகரமாம் ஸ்ரீரங்கத்தில் அருள்மிகு ரங்கநாத சுவாமி திருக்கோவிலுக்குச் சொந்தமான கொள்ளிடமாறு பஞ்சக்கரை சாலையில் எட்டு ஏக்கர் அறுபது சென்ட் நிலப்பரப்பில் நவீன வசதிகளுடன் கூடிய பக்தர்கள் தங்கும் விடுதி கலைநுணுக்கத்துடன் கட்டப்பட்டு பயன்பாட்டில் இருக்கிறது. ஆயிரம் பக்தர்கள் தங்கும் வகையில் துயில் கூடம், குடும்பத்துடன் தங்கும் தனி அறைகள், உணவு விடுதி, பாதுகாப்பு பெட்டகம் என அனைத்து வசதிகளும் இதில் அமைந்திருக்கிறது. ஸ்ரீரங்கம் திருக்கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்களுக்கு மட்டுமல்லாது திருவானைக்காவல், சமயபுரம் ஆகிய திருக்கோவில்களுக்கு வருகை தரும் பக்தர்களுக்கும் இந்த தங்கும் விடுதி பயனுள்ளதாக அமையும். வரவிருக்கும் ஸ்ரீரங்கம் தொகுதி சட்டமன்ற இடைத்தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து மாபெரும் வெற்றி பெறச் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். மறவாதீர், நமது சின்னம் இரட்டை இலை. நன்றி, வணக்கம்.